கர்த்தரின் சத்தம். கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த நாட்களிலே ஆபிரகாமை பெரிதாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆபிரகாம் எங்களுடைய தகப்பன் என்று அவர்கள் பகிரங்கமாக பேசிக்கொண்டிருந்த ஒரு காலம். நீ அப்படி நினைக்காத. ஒரு சாதாரண கல்லை கூட ஆபிரகாமினுடைய குமாரர்களாக பிள்ளைகளாக என்னால் உருவாக்க முடியும். அவ்வளோ பெரிய வல்லவர் இருக்கிறார் நம்ம கூட. நீ முதல்ல மனம் திரும்பு. ஆபிரகாம் இருக்காரு, ஆபிரகாம் இருக்கு, அப்படி முதல்ல நீ மனம் திரும்ப. ஐய, மனம் திரும்பாம அவர் இருக்கார் இவர் இருக்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆண்டவருடைய வல்லமை என்பது கல்லுகளினால் கூட ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை கொண்டு பண்ண முடியும் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால ஆண்டவரை நீர் விரும்பக்கூடிய மாற்றமான வாழ்க்கை, மாற்றமான இருதயம். அதனாலதான் என் மகனே உன் நெஞ்செனக்கு தாராயோ என்று அவர் சொல்லுகிறார். நம்ம வாழ்க்கையில முழுமையாக நம்மை அர்ப்பணிப்போம். நம்ம ஆண்டவருடைய வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். இந்த ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார். அவனுடைய ஆண்டவரால் கூடாதது ஒண்ணுமே இல்லை. நீங்கள் மருத்துவ ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தற்செயல் உள்ள சூழலை வச்சுக்கிட்டு மனமடிவாயிராதுங்க. ஆண்டவருடைய வல்லமை சாதாரணமானதல்ல, ஆச்சரியம் மிகுந்தது, அற்புதம் மிகுந்தது, மகிமை மிகுந்தது, மேன்மையானது. அப்பேற்பட்ட வல்லமை உள்ள ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்பதை உங்க சிந்தைகளிலே நிறுத்தி கொள்ளுங்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ஒரு கல்களை கூட நீர் பிள்ளைகளாக மாற்றக்கூடிய வல்லமை உள்ளவர் என்பதை உணர்ந்து எங்க வாழ்க்கையில எதெல்லாம் நடக்கிறன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ அதெல்லாம் நிச்சயம் நடக்கும், ஏன்னா நீர் வல்லவர் அப்படிங்கிற சிந்தையோடு உம்மை பற்றி கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.